வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். super singer settle அண்ணன் தம்பியாக ரொம்ப க்ளோஸாக பழகினவங்க தான் ஜான் ஜெரோம், Vignesh அவங்க. ஜான் ஜெரோம் அவர்களே ஒரு இடத்துல சொல்லும்போது, எனக்கு அண்ணா மாதிரிலாம் இவர் கிடையாது, என்னோட அண்ணன் தான் Vignesh அவர்கள் அப்படின்னு பல இடங்கள்லையுமே சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு என்னை ரொம்பவும் நல்லா பார்த்துக்கிட்டாரு. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ரூமில் தான் தங்கி super singer கண்டஸ்டன்ட்லேயுமே கலந்துக்கிட்டோம் அப்படின்னு பல இன்டர்வியூகள்லையுமே ஜான் ஜெரோம் அவர்கள் Vignesh அவர்களை ரொம்பவும் புகழ்ந்து தான் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில் ஜான் ஜெரோம் அவர்கள் சூப்பர் சிங்கரோட டைட்டில் win பண்ணி 60 லட்ச ரூபாய் வீட்டையும் வெற்றி பெற்றிருந்தார். Vignesh அவர்கள் ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் ஆகியிருந்தாலும் அவர் 4வது இடம் தான் பிடிச்சிருந்தார். 3 லட்ச ரூபாய் பரிசு தொகை தான் Vignesh அவர்களுக்கு கிடைச்சிது. இதை பற்றி ஜான் ஜெரோம் அவர்கள் ஒரு பதிவில் சொல்லும்போது, Vignesh அண்ணா நான் ஜெயிச்சதை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டார், வாழ்த்துக்கள்ரா, ரொம்பவும் பெருமையாக இருக்குன்னு தான் சொன்னாருன்னு ஜான் ஜெரோம் அவர்கள் பதிவிட்டிருக்காரு. இதே போல் ஜான் ஜெரோம் அவர்கள் மேலும் சொல்லும்போது, அவங்களோட குடும்பமே நான் டைட்டில் வெற்றி பெற்றதை ரொம்பவும் சந்தோஷமாக பார்த்தாங்கன்னு சொல்லியிருக்காரு. ஜான் ஜெரோம் போலவே Vignesh அவர்களும் மேலுமே பல வெற்றிகள் பெறணும், அவரும் பல பாடல்கள் சினிமாவில் பாடணுன்றது தான் tamil சார்பாக ஆசை. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.